பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஏப்ரல் 7ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியை குரு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. இருந்த போதிலும் கூட ராசிநாதன் 8ஆம் இடத்தில் இருப்பதும் சரியில்லை, அதுவும் ராகுவோடு இருப்பதும் இன்னும் சரியில்லை. ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கங்களில், அறிமுகம் இல்லாத இடங்களில், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், நண்பர்கள்கிட்ட, உறவினர்கள்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். உங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில், அதாவது அரசியல்வாதிகளுக்கு கூட சில பிரச்சனைகள் வரும். தந்தைக்கு கூட இடர்பாடுகள் வரலாம், அவப்பெயர் ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. ஏன்னா 8ல் போய் மறைஞ்சதே சிறப்பல்ல, அது ராகுவோடு இணைஞ்சது இன்னும் சிறப்பல்ல. சில அசிங்கங்கள், அவமானங்கள் கூட சந்திக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் எப்படி அப்படின்னா, உங்களுக்கு நடப்பு, அதாவது பை பர்த்து சார்ட்டினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இப்போ தசாபுத்தி சரியில்லாத பட்சத்தில் தான் அது நடக்கும். எல்லாருக்கும் நடந்துடணும்னு பயந்துடாதீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 2ல் கேது இருந்தால் என்னதான் அந்யோன்யமாக, அதாவது ஒருமித்த கருத்தோடு ஒரு தம்பதியராக இருந்தாலும் அவங்கக்கிட்டேயும் அவங்களிடையேவும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் மல்லு கட்டுவாங்க, சண்டைக்கு நிற்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாகட்டும் உறவினர்களாகட்டும் எல்லோரும் மல்லு கட்டுவாங்க. எச்சரிக்கையாக இருங்க. கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. எஸ்பெஷலி கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. மற்றபடி 3ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது.
BPO, software, hardware, தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். நாலாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் சரி இருக்காது, மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், அதுக்கப்புறம் பாதியில் நின்று போய் பழுதாயிடும். அப்புறம் பழுது பார்க்குற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மெயின்டெனன்ஸ் செலவு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. இந்த ஒரே வாரத்தில் காலி பண்ணுற அளவுக்கு செலவினங்களில் ரெட்டிப்பு செலவு. எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் பாருங்கள். எது ரிப்பேர் பண்ணணுமோ, எதை பழுது பார்க்கணுமோ அதை மட்டும் பாருங்கள். அப்போது ஓரளவுக்கு இதுவாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். படிக்கிற பிள்ளைங்க கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. நீண்ட நாளாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி போன்ற இனங்களில், அதாவது ரேஸு, ஷேர் மார்க்கெட்டு போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம். சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த பிரச்சனை எப்படி இருந்தாலும் உங்ககிட்ட சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். எங்கே போனாலும் சென்றவிடமெல்லாம் எதிர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் நீங்கள் சூதனமாக நடந்துக்குங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. நீங்கள் முகத்தை புன்முறுவல் வரவழைத்துக்கிட்டு, ரெடிமேட் புன்முறுவலை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் சூதனமாக நடந்துக்கிட்டிங்கன்னா தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். கணவன் மனைவி சண்டை சச்சரவு வந்தால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்தா வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் வீண் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கை தேவை. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாம் இடத்து அதிபதி 7ல் இருக்கார். அஞ்சிக்குடையவன், அதாவது நாலுக்குடையவன் 7 இருக்கார், மன்னிக்கணும். இந்த நாலுக்குடையவன் 7 சனி பகவானோடு இருக்கிறதால கொஞ்சம் சில பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அது அப்படி நம்ம ஏற்கனவே 4ஆம் இடத்தை சனி பார்க்குறதும் பிரச்சனைகள்னு சொன்னோம். மற்றபடி உங்களுக்கு 8ஆம் இடம் ராகு இருக்கார், சூரியனும் இருக்கார். அசிங்க அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம், விழிப்புணர்ச்சி தேவை. ஆனால் வெளிநாடு போயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தப்பிச்சிங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் வேலைக்கு போகிறீங்க, உத்தியோகத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அப்போ குடும்பத்தை விட்டு பிரியிறீங்க. அப்போ அங்கே போகிற இடம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். 9ஆம் இடத்து குரு இருக்கார். வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம். ஆனால் தந்தைக்கு இடர்பாடுகள் இருக்கும். சூரியன் வந்து ராகுவோட லாக் ஆகிடுறாரு இல்லையா, அதனால் பிரச்சனைகள் இருக்கும். இருந்த போதிலும் கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரைகள் மேற்கொள்வீர்கள். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் உச்ச நிலையில் இருந்தாலும் ராகுவின் பிடியில் இருக்கிறதால தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு சிறப்பு முனை, சிறப்பான ஒரு நிலை இருந்தாலும் ஏதோ ஒன்று ஒரு பிரச்சனைகள் வந்து முளைச்சி அதுக்கப்புறம் அது ரெக்டிஃபை ஆகி அப்புறம் சரியாகும் அப்படின்ற ஒரு நிலை. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை கண்டிப்பாக வழிபாடு பண்ணுங்க. துர்க்கையை போற்றுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயிட போகும். நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.